ஆலய தரிசனங்களில் கும்பாபிஷேகத்தை தரிசிப்பது என்பது ஒரு முக்கியமான கலாச்சாரமாக இருந்து வருகிறது. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது என்பது மிகுந்த பலனை தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. ஆலயங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் இப்படி கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அப்படி நீண்ட இடைவெளிக்கு பின் நடக்கும் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பது என்பது ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. ஒரு ஆலயத்தின் இறை அருள் சாநித்தியம் முழுமையாக நிறைந்து காணப்படும் நாட்களில் திருவிழாக்களை விட அதிகமாக காணப்படுவது கும்பாபிஷேக நாட்கள் என்று கருதுகிறார்கள் மூதாதையர்கள். ஆகவே அந்த நாட்களில் கும்பாபிஷேக நாட்களில் கலந்து கொள்வது என்பது மிகுந்த பயனை தரும் என்பது கருத்து. கும்பாபிஷேகத்திற்கு பின் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நடைபெறும் மண்டலாபிஷேக நிகழ்ச்சியில் பங்கேற்பது என்பது ஒரு அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கும்பாபிஷேகம் முடிந்து நடைபெறும் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேக நாட்களில் பங்கேற்றாலே கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பலனை பெறலாம் என்பது மூதாதையர்களின் கருத்து. இங்கே நீங்கள் காண்பது கள்ளக்குறிச்சியை அடுத்த ஏமப்பேர் என்கிற கிராமத்தின் அருகே இருக்கும் வில்லாந்தாங்கல் என்கிற ஏரிக்கரையில் சுயம்புவாய் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அன்னை ஸ்ரீ சின்னம்பாள் சுவாமி ஆலய கும்பாபிஷேகத்தைத்தான். யாகசால பூஜைகள் நிறைவுற்று கும்பாபிஷேகம் மிக விமர்சனையாக நடைபெற்றது. சுற்றுப்பட்டு கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு ரசித்து அன்னை சின்னம்பாள் சுவாமியின் அருளை பெற்று சென்றனர். எங்கோ ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தில் நடைபெறுகிற இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை உலகெங்கும் இருப்பவர்கள் காண வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. அன்னை சின்னம்பாள் சுவாமியின் அருளாசி உலகத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.